Hi guys, good afternoon. நான் உங்களோட Akshita Karthik. அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷலான டே அப்படின்னு தான் சொல்லலாம். என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ஆடி ஸ்பெஷல் இதுதான். நிறையவே ஆடி மாதம் ஃபுல்லாகவே வந்து எல்லா கோவிலுமே வந்து சாமிக்கு வந்து ஒரு திருவிழா அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து எங்கள் ஊர் திருவிழா இது வந்து, சரிங்களா? அதை வந்து இன்னைக்கு வந்து அட்டன் பண்ண போகிறேன். வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரேராக, அதாவது நல்லா ஒரு பட்டு saree வேர் பண்ணிவிட்டு நல்லா சூப்பராக இதாகலாம். ஈவினிங் தான் ஃபங்க்ஷன், அதனால் ஆஃப்டர்நூனுமே உங்களுக்கு வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லுக்கில் தான் வந்து இன்றைக்கி நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். ரெடியாகி எப்படின்றத காட்டுறேன். அண்டு வந்து இந்த ப்ளவுஸ் தான் நான் வந்து வேர் பண்ணியிருக்கேன். அண்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது நல்லா ஒர்க்கடாக இருக்கும். நல்லா வந்து நல்லா ஒரு ப்ளவுஸ்ன்னும் போது நமக்கு நல்லா டிசைன்ஸ் நல்லா தான் இருக்கும். எனக்கு வந்து ஃபுல்லாக கொடுத்தா செய்யாது, நல்லா சூப்பராகவும் எடுப்பாகவும் தெரியும். அதனால வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நான் வேர் பண்ணிக்கிட்டேன். அண்ட் வந்து நெக்ஸ்ட் வந்து saree வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது ஒரு எல்லோ saree இது. நைட்டு கோவில் பொங்கல் அப்படின்னு சொல்லுவோம், கொஞ்சம் எல்லோவில் கொஞ்சம் எல்லாம் செட்டாக இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோவில் வேர் பண்ண சொன்னாங்க. என்கிட்ட வெள்ளவும் க்ரீனும் இருந்துச்சு. அப்போ நான் இந்த அண்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செட்டாக வந்து வேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. எல்லோ கலர் saree தான் வேர் பண்ணுங்க, வேர் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்கிட்ட வந்து எல்லோ இது இருந்துச்சு, குபேர பட்டுன்னு சொல்லுவோம்ல அந்த டைப் ஆஃப் இது, அந்த அந்த பட்டு என்கிட்ட இருந்துச்சு. பட் ஆனால் இதுக்குரிய ப்ளவுஸ்க்கு வந்து நான் வேர் பண்ணலை, கொஞ்சம் கிராண்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ளவுஸ் வந்து நான் வேர் பண்ணியிருக்கேன். அண்ட் உங்களுக்கு saree வேர் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி வேர் பண்ணுங்க, சூப்பராகவும் இருக்கும், அழகாக இருக்கும். அண்ட் ஃபங்க்ஷன் இத்தனைக்கும் ஃபங்க்ஷன் ஈவினிங் இது, அந்த இதை நான் வேர் பண்ணுறேன், ஃபுல்லாக காட்டுறேன் என்னோட லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நல்லா எனக்கு உடம்போட உடம்ப நல்லா ஒட்டிக்கும். அதனால் வந்து இந்த பட்டு இது வந்து எனக்கு உண்மையிலே வந்து ரொம்ப பிடிக்கும். நல்லா ஒரு டிஃபாகவும் ப்ளீட்ஸ் வந்து நல்லா அழகாக விழுகும். அண்ட் வந்து இன்னும் மோஸ்ட்லி வந்து எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் வந்து இதை வந்து நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து நான் எந்த இதுவுமே இது பண்ணலை, அப்படியே சும்மா சாரியில் உள்ள நாட் மட்டும் அப்படியே எடுத்து அந்த கொஞ்சமாக வந்து ஃப்ளிப் பண்ணி அப்படியே கொடுத்துட்டாங்க. அதை டச் பண்ணி இது வந்து ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீட் வந்து நல்லா தான் இருக்கும். அண்ட் எல்லோ கலர் அப்படின்னும் போது நைட்டு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லும்போது இந்த முளைப்பாரி இந்த மாதிரிலாம் தூக்குவாங்க செய்வாங்க அப்படின்னும் போது சூப்பராக இருக்கும். அண்டு saree இதுவுமே வந்து முளையாது செய்யாது, தண்ணி இனி பட்டாத இதாகாது இந்த saree வந்து. அதனால வந்து மோஸ்ட்லி வந்து அந்த பட்டு சாரிக்கு இந்த மாதிரி வந்து வேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குபேர பட்டை வந்து நான் வேர் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவில் இதுன்னு வந்துட்டு கொஞ்சம் நல்லா எல்லாருமே வந்து ஒன்று ஒன்று போல கேட்டலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து நல்லா பிளேட்டை வந்து சின்னதாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபங்க்ஷன் இது எல்லாருமே நம்மளை வந்து கண்டிப்பாக நோட் பண்ணுவாங்க. அண்ட் சூப்பராகவும் இருக்கும். நல்லா ஒரு சூப்பராக அழகாக ரெடி ஆகிட்டு போகணும். அதனால வந்து இந்த மாதிரி வந்து சின்ன பிளேட்டாக நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இது வந்து எனக்காக நான் ரெடி ஆகுது. எப்பவுமே வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி வந்து வேர் பண்ணுங்க சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எனக்காக ஃபர்ஸ்ட் டைம் வந்து நிறைய உங்களுக்கு வேர் பண்ணி காட்டியிருக்கேன். ஆனால் ஃபர்ஸ்ட் எனக்காக எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து நான் வந்து வேர் பண்ணுறேன். நல்லா ஒரு சேஃப்டி பின் வச்சு குத்திக்கோங்க. ப்ளீட் வந்து இதில் வந்து அயன் பண்ண தேவையே இல்லை, அழகாக இருக்கும். அழகாக ப்ளீட் இது வந்து நல்லா சூப்பராக இதாக இருக்கும். அதுக்கப்புறமா முந்தி வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஓவராலாக வந்து நான் சின்னதாக எடுத்திருக்கேன். எனக்கு வந்து ஃபங்க்ஷன் இது அப்படின்னு வரும்போது பட்டு சேலை வேர் பண்ணுறேன் அப்படின்னும் போது எனக்கு வந்து சின்ன ப்ளீட்டாக வச்சா எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அதில் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா அழகாக தெரியுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி போய் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்காக ரொம்ப வந்து குண்டாக இருக்கேன் செய்கிறேன் அந்த மாதிரிலாம் இல்லை. நான் வந்து வேர் பண்ணுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி வேர் பண்ணியிருக்கேன் அண்டு சூப்பராகவும் இருக்கும். இந்த இடத்துல ஒரு பின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ப்ளீட்ஸ் எடுக்க வந்து நமக்கு வந்து நல்லா ஒன்று போல் இதாகும்.
இது நல்ல எல்லோ, அந்த ஒரு சந்தன கலருன்னு இல்லாமல் நல்ல ஒரு பியூர் மஞ்சள், அந்த அந்த எல்லோ நல்ல மஞ்சள் நம்ம சொல்லுவோம்ல மஞ்சள் பொடி, இது அந்த எல்லோ வந்து அண்டர்னா சூப்பராக இருக்கும். நல்லா வந்து இப்படி நல்லா ஒன்றோட இழுத்து விட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒன்றோட இதாகும். அதுக்கப்புறமா பின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பின்னாடி எல்லாமே வந்து சரி பண்ணிக்கோங்க. அண்ட் ஓவராலாக வந்து இது வந்து என்னோடய லுக். அண்ட் நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த இதுக்கு எடுத்துக்கலாம். அழகாக இருக்கும். நல்லா ஒரு நல்லா ஒரு ஃப்ரீ ஹேர் மாதிரி விடுவாங்க அந்த மாதிரி சாரீக்கு நல்லா வந்து இல்லைன்னா நல்லா போனி டெயில் மாதிரி போட்டு இது பண்ணலாம். ஆனால் போனி டெயில் வந்து அந்தளவுக்கு அழகாக இருக்காது. கொஞ்சம் முன்னாடி எடுத்து வகுடு எடுத்து போட்டு அதுக்கப்புறமா நல்லா பூ இது வச்சோம்னா செம்மையாக அழகாக சூப்பராக இருக்கும். அண்ட் எந்த லுக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எந்த மாதிரி saree அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சதில் பேக் பண்ணுறேன். அண்ட் வந்து இன்றைக்கி கரெக்டாக வந்து லைவும் வந்துருங்க. Okay, bye guys, bye bye.